அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கணக்கு, ஆண்டுக்கு x% வட்டி வீதம் x ஆண்டுகளுக்கு ரூபாய் x தனிவட்டியாக கிடைக்கப்பெறும் அசல் தொகை எவ்வளவு? இந்த கேள்வியில் அசல் தொகையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தனி வட்டி அப்படின்னு ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. தனி வட்டியில் அசல் தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா P equal to 100 I by N into R. இங்கே 100 அப்படியே இருக்கட்டும், ஐ அப்படிங்கிறது வட்டி தொகை. இங்கே தனி வட்டி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஐயினுடைய மதிப்பு எக்ஸ் பை என் அப்படின்னா ஆண்டுகள். இங்கே ஆண்டுகள் எக்ஸ் ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னுக்கு பதிலாக எக்ஸ். ஆர் அப்படிங்கிறது வட்டி விகிதம். இங்கே வட்டி விகிதம் அப்படிங்கிறது எக்ஸ் சதவிகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆருக்கு பதிலாகவும் எக்ஸே போட்டுக்கிறோம். மேலே உள்ள ஒரு எக்ஸுக்கும் கீழே உள்ள ஒரு எக்ஸுக்கும் கேன்சல் ஆகிடும். மீதி நம்மக்கிட்ட 100 பை எக்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ பியினுடைய வேல்யூ 100 பை எக்ஸ். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த கணக்கில் எல்லாமே எக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நம்பராக ஆன்சர் வராது, எக்ஸில் ஒரு ஃபார்முலாவாக தான் ஆன்சர் வரும். ஸோ இங்கே அசல் தொகையானது 100 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.